ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ தற்போது ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரத்தில் அடியெடுத்து வச்சுருக்கோங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய நான்காவது வாரத்தில் எப்படிப்பட்ட கிரகநிலைகளானது காணப்படுது, அதன் மூலமாக என்ன பலன்களை தனுசு ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும், மேலும் இந்த வாரம் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். ஜூலை மாதம், அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட ஏழு நாட்களில் எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமாக வரக்கூடியது ஜூலை மாதம். தற்போது ஜூலை மாதத்தில் நான்காவது வாரமானது நடந்துட்டுருக்குங்க. அதாவது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி கிரகநிலைகள் எப்படி இருக்கும், அதனுடைய சஞ்சாரத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த கிரகங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பொறுத்து தான் பலன்களானது நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் ஜூலை மாதம் நான்காவது வாரத்தில் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கையில் சூரியன் கடகராசியில் இருக்காரு, செவ்வாய் ரிஷப ராசியில இருக்காங்க, புதன் சிம்ம ராசியிலும் ரிஷபத்தில் குரு பகவானும் காணப்படுறாரு. மேலும் சுக்கிரன் கடக ராசியிலும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. இதுதான் இந்த வாரத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த வாரம் கிரக பெயர்ச்சிகள், கிரக மாற்றங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. மேலும் ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அடிப்படையில் கஜகேசரி ராஜயோகமும் உருவாகியிருக்குங்க. இந்த யோகம் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல வழியில பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக தனுசு ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா வினை பயனை அறுக்கின்ற வியாழன் பகவான அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரர்கள். இந்த வியாழன் அதிபதியாக இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கிற தனுசு ராசி நேயர்களுக்கு ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரம், அதாவது ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட ஏழு நாட்களில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா சூரியன் உங்களுக்கு எட்டாவது இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ சூரியன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எட்டாவது இடத்துல தான் வந்து இருப்பார். அதனால் நினைத்த காரியத்தை நீங்கள் நினைத்தபடி முடிக்கிறதுக்கு நிறைய முயற்சிகளை வந்து மேற்கொள்வீங்க. மேலும் பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் அதிரடியாக வந்து களமிறங்க போகிறீங்க. மேலும் கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான ஏதாவது ஒரு நிகழ்ச்சியானது கண்டிப்பாக நடக்கும். அதனால் பிள்ளைகள் அலட்சியமாக வந்து நடந்துப்பாங்க. ஸோ நீங்கள் பிள்ளைங்க முன்னாடி என்ன விஷயங்கள் செய்யணுமோ அதை செய்தீங்க அப்படின்னா பிள்ளைகள்கிட்ட இருந்து இந்த ஒரு அலட்சிய போக்கை வந்து நீங்கள் தவிர்க்க முடியும். மேலும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. இந்த நான்காவது வாரத்தில் செவ்வாய் பகவான் ஆறில் இருக்கும் பொழுது மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்ய முடியும். அதனால் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வாரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா அது வந்து சுமூகமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் செவ்வாய் உங்களுக்கு சரியான பொசிஷனில் தான் வந்து அமைஞ்சிருக்காரு. மேலும் புதுசாக வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதுக்கும் முயற்சி செய்யுங்க. இந்த டைமில் வந்து வாகனம் வாங்கலாம்.
புதன் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. பத்தில் புதன் பகவான் இருப்பதால் திருமணத்தை சொல்லி வைத்து நடத்துவீங்க. அதே போல தாங்க பொதுநல சேவைகளில் ஈடுபடுவீங்க. பலருடைய பாராட்டுக்களை வந்து இந்த டைமில் வந்து உங்களால் பெற முடியும். மேலும் குரு ஆறாவது வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ வங்கி சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து உயர்ந்து காணப்படும். பணவரவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தாராளமாக இருக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு மூணாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. சனி மூணில் இருக்கும் பொழுது உங்களுடைய வாக்கு அப்படியே பலிக்கும். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது அப்படியே வந்து நடக்கும். அதனால் யாரையுமே மனம் நொந்து மட்டும் திட்டாதீங்க. தேவையில்லாமல் வாசாப்புகளும் விடாதீங்க. அதாவது மற்றவர்களை ஏவி விடக்கூடிய எந்த ஒரு செயல்களையும் நீங்கள் செய்யக்கூடாது. இந்த வாரம் உங்களுடைய வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்பு, அவ்வளவு சக்தியானது காணப்படுது. மேலும் கடந்த காலத்தில் வாங்கிய நிலத்திற்கு பத்திரமானது இது வரைக்கும் போடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து செயல்படுத்தலாம். மேலும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. ஸோ பிள்ளைகளுக்கான செலவுகள் அப்படிங்கிறது கைமீறி போகும், அந்த அளவுக்கு செலவுகளானதாகும். கேது பகவான் ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ பழைய கடன்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதை எல்லாத்தையுமே வந்து இந்த டைமில் வந்து அடைக்க முடியும். வீடு, வாகனங்கள் போன்றவற்றை எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுவும் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதற்கான தவணைகளை உங்களால் முறையாக வந்து கட்ட முடியும். மேலும் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. அதே போல தாங்க வாரத்தினுடைய பிற்பகுதியிலும் உங்களுடைய கண்களில் சின்ன சின்ன உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போல் ஏற்பட்டது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட வந்து சிகிச்சை எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. செலவுகள் உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட அதற்கு ஏற்ற பண வரவுகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து சமாளிக்க முடியும். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு பண வரவும் இருக்கிறதுனால எப்பேற்பட்ட செலவுகள் இருந்தாலுமே அதை நீங்கள் வந்து சமாளிச்சிடுவீங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் சுமூகமான சூழ்நிலைகள் தாங்க உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ புதுசாக வேலைக்கு விண்ணப்பித்து இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளானது அமையும். புதுசாக வியாபாரம் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் அதற்கான முயற்சிகளை வந்து செய்யுங்க, அனுகூலமாகவே முடியுங்க. ஸோ தொழில் ஆரம்பிக்கக்கூடியவங்கெல்லாம் தாராளமாக செய்யலாம். அதே போல தான் இந்த வாரத்தில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதனால் நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு சமாளிக்க வேண்டி வரலாம். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் அப்படிதாங்க. அலுவலகத்தில் சலுகைகள் எதையுமே வந்து எதிர்பார்க்க முடியாது. கவனத்தோடு தான் நீங்கள் வேலை செய்யணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வேலையும் செஞ்சாகணும். இந்த முறை நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வேலைகளும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கடினமான முயற்சிகளை எடுக்கக்கூடிய வாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் முருகப்பெருமான் தாங்க. முருகனை நினைத்து நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. முருகனுக்கு உரிய மந்திரங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து தினந்தோறும் வந்து உச்சரிக்கலாம். சொல்லப்போனால் இந்த நான்காவது வாரம் தனுசு ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் பாதகமான சூழ்நிலைகள் தாங்க காணப்பட போகுது.
இந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தொடர்ந்து முயற்சிகள் வந்து செய்யுங்க. காதலிக்கக்கூடிய அன்பர்கள்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு மன அமைதி வேண்டும், நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுடைய காதலரோட அமைதியான இல்லைன்னா அழகான ஏதாவது ஒரு இடத்திற்கு வந்து போயிட்டு வாங்க. அதாவது அவங்களோட நீங்கள் மீண்டும் தொடர்பு கொள்றதுக்கு முயற்சிக்கணும். அப்போ தான் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் ரொம்பவே ஸ்மூத்தாக வந்து உங்களுடைய உறவானது நீடிக்கும். அவங்களுடைய மற்ற பொறுப்புகளின் காரணமாக இந்த வாரம் உங்களுக்காக, அதாவது உங்களுடைய மனைவிக்காக போதுமான நேரத்தை வந்து ஒதுக்க முடியாமல் கூட போகலாம். ஸோ சூழ்நிலைகளை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதனால் உங்களது மனம் பார்த்தீங்கன்னா சற்று வருத்தமாக தாங்க இருக்கும். அதாவது நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு கொஞ்சம் டிலேவாக இருக்கலாம். குறிப்பாக குடும்பம் சார்ந்த விஷயங்கள், இல்லறம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் வந்து த சந்திக்க போகிறீங்க. ஸோ அவங்களுக்கு உங்களுக்காக நேரத்தை வந்து செலவீடு செய்ய முடியாமல் போகிறதுனால உங்களோட மனம் அப்படியே வந்து வருத்தம் அடைய ஆரம்பிச்சிடும். இதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காமல் உங்களுடைய வாழ்க்கை துணையோட நீங்கள் எப்படியெல்லாம் அதை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்து வெளிப்படுத்திடுங்க. இல்லைன்னா உங்களால் கடைசி வரைக்கும் உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து புரிய வைக்கவே முடியாது. கண்டிப்பாக என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அதை பயன்படுத்தி உங்கள் மனசில் என்ன ஆசைகள் இருக்குது அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட வந்து வெளிப்படையாக வந்து சொல்லுங்கள். இதன் மூலமாக கூட உங்களுக்கு அது ஏதாவது நிறைவேறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரத்தில் தனுசு ராசி அன்பர்கள் நிறைய சூழ்நிலைகளை வந்து சமாளிக்க வேண்டி இருக்கும். அதுவும் கலைத்துறை இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளானது கிடைக்குங்க. இருந்தாலுமே கூட இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கணும், முழுமையாக அதனுடைய பலனை அடையணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டி இருக்கும். ஸோ சிரமத்தை எல்லாம் பார்க்காதீங்க. கஷ்டப்பட்டால் தான் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். ஏன்னா இதன் மூலமாக பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை வந்து சரி செய்துக்க முடியும். ஸோ பணம் இந்த நேரத்தில் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் ஈஸியாக வந்து உங்களால் வந்து சமாளிக்க முடியும். அதனோடு பண தேவைகள் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்காக அந்த பணம் செலவழிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உங்கள் கையில் இருக்கும் பொழுது நீங்கள் நிறைய மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக மாட்டீங்க. ஸோ முடிந்த அளவுக்கு பணம் கையில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி என்பர்களே இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில் தான் உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக பார்க்கணுன்னா இந்த ஏழு நாட்களில் கடைசியாக இருக்கக்கூடிய இந்த மூன்று நாட்களில் கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நல பிரச்சனைகளானது ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு அதையெல்லாம் சரி செய்துக்கோங்க அல்லது எதிர்கொள்ள தயாராக இருந்துக்கோங்க. இதன் மூலமாக நிறைய ஆரோக்கிய சார்ந்த பிரச்சனைகளை கூட சரி செய்துக்க முடியும். இது வரைக்குமே தனுசு ராசி அன்பர்கள் ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் தனுசு ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான நாட்களாக இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய ரெண்டு நாட்கள் வந்து இருக்குங்க.
இந்த நாட்களை வந்து பயன்படுத்திக்கோங்க உங்களுடைய நல்ல காரியங்களுக்காக. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.